பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் நிதிஷ்குமார் தலைமையின் கீழ் அமோக வெற்றி பெறுவோம் என்று தேர்தல் பரப்புரையில் பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்துள்ளார்.
பீகாரில் ஐக்கிய ஜனதாதளம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு தேர்தல் பரப்புரை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பாஜக, நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் கட்சிகள் தலா நூற்று ஒரு தொகுதிகளில் போட்டியிடும் நிலையில் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் களம் காண்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு பதிலளித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருப்பாரா இல்லையா என்பதை தான் முடிவு செய்ய முடியாது என்று கூறியிருந்தார். தேர்தலுக்கு பிறகு அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஒன்றாக அமர்ந்து முதலமைச்சரை தேர்வு செய்வோம் என்றும் தெரிவித்திருந்தார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழுந்து வந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாலும் நிதிஷ்குமாரை முதலமைச்சராக பாஜக ஏற்றுக்கொள்ளாது என்று எதிர்க்கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளரான தேஜஸ்வி விமர்சித்து வருகிறார். இந்த பரப்புரைகளுக்கு மத்தியில் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான பரப்புரையை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தொடங்கினார். சம்ஸ்திபூரில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது உரையாற்றிய பிரதமர் மோடி, அரசியல் அமைப்பின் நகலை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர் மக்களை தவறாக வழிநடத்துவதாக ராகுல் காந்தியை மறைமுகமாக சாடினார். மாவோயிசத்தின் முதுகெலும்பை நாம் தற்பொழுது உடைத்து விட்டதாகவும் விரைவில் மாவோயிச அச்சுறுத்தலில் இருந்து பீகார் விடுபடும் என்றும் உறுதியளித்தார். எதிர்க்கட்சிகளில் இருப்பவர்கள் தற்பொழுது ஜாமீனில் வெளியே வந்திருப்பதாகவும் மீண்டும் காட்டாட்சி ஏற்படாமல் பீகார் மக்கள் தடுப்பார்கள் என்றும் தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் அமைந்ததும் பீகாரின் வளர்ச்சி வேகமெடுக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நிதிஷ்குமார் தலைமையின் கீழ் முந்தைய தேர்தல் சாதனைகள் அனைத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி இம்முறை முறியடிக்கும் என்றும் பிரதமர் சூளுரைத்தார்.
जिनके पास मोबाइल है वो जरा अपनी लाइट जलाएं। जिसके पास मोबाइल है, जब इतनी लाइट है, हर एक के हाथ में लाइट है, तो लालटेन चाहिए क्या? साथियों, पूरा देश आपको सुन रहा है, देख रहा है। बिहार को लालटेन और उसके साथी नहीं चाहिए।
முன்னதாக பேசிய நிதிஷ்குமார், முந்தைய ராஷ்டிரிய ஜனதாதளம் தலைமையிலான அரசு பீகார் மாநில வளர்ச்சிக்காக எதையும் செய்யவில்லை என்று சாடினார்.
லாலு பிரசாத் முதலமைச்சராக பதவியில் இருந்து நீக்கப்பட்ட போது அவரது மனைவியை முதலமைச்சராக நியமித்ததாகவும் லாலு பிரசாத் தனது குடும்பத்திற்காக மட்டுமே உழைத்ததாகவும் விமர்சித்தார். தாங்கள் எப்பொழுதும் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் இருப்போம் என்றும் நிதிஷ்குமார் திட்டவட்டமாக தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் முகம் யார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில் நிதிஷ்குமார் தலைமையின் கீழ் முந்தைய தேர்தல் சாதனைகளை முறியடிப்போம் என்று பிரதமர் தெரிவித்திருப்பது கவனம் பெற்றுள்ளது.
ஜெய ஸ்ரீராம், ஹர ஹர மகாதேவ்.